எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சத்தான சுவையான ஒரு மதிய உணவு தான் தயாரிக்க போகிறோம். இந்த மதிய உணவு தயாரிக்கிறதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நான் உங்களுக்கு வந்து எப்படி வந்து நம்ம வேகமாக சமைக்கணும், அதே சமயத்தில் ஆரோக்கியமாக இருக்கணும், அது வந்து ருசியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். நிறைய பேர் அம்மா லஞ்ச் விளாக் கொடுங்க, எங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம பிளான் பண்ணிட்டு சமைச்சோம் அப்படின்னா டக்குன்னு சமையல் வந்து ஈஸியாக நமக்கு ஒரு மணி நேரம் கூட ஆகாதுங்க முடிக்கிறதுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு காய் கீரை கூட்டு என்னென்ன பண்ணுறோமோ அதுக்கு எல்லாத்துக்குமே நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். இன்றைக்கி நான் வந்து கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு பண்ண போகிறேங்க. கேரட் பொரியல் பண்ணுறேன், கூடவே வந்து பாலக்கீரை கூட்டு பண்ணுறேன், தக்காளி ரசம் வைக்கிறேங்க. இப்போ இதெல்லாம் செய்யும்போது இதுக்கு எல்லாமே வந்து நம்ம கிடுகிடுகிடுன்னு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் ரூமுக்குள்ளே நம்ம வந்தோம்னா ஒரு மணி நேரத்தில் ஈஸியாக சமையல் முடிச்சிடலாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி பிளான் பண்ணி நம்ம எப்படி சமையலை ருசியாக வேகமாக எப்படி செய்கிறது அப்படின்னு தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. இந்த வெயில் நேரத்தில் நம்ம வந்து சமையல் ரூமில் அதிகமாக நிற்க முடியாது இல்லைங்களா? அதனால் வந்து நம்ம காலையில் டிஃபன் ரெடி பண்ணும்போதே இந்த சமையலும் முடிச்சுட்டா நமக்கு வந்து அதிக நேரம் நமக்கு வந்து ஓய்வு கிடைக்குங்க. இன்றைக்கி இந்த மாதிரி தான் செய்ய போகிறேன். வாங்க இப்போ நம்ம ஒவ்வொன்றா செஞ்சிடலாம்.
நான் இன்றைக்கி செஞ்சுருக்க மெனு இதுதாங்க. இப்போ நம்ம இதையெல்லாம் எப்படி ஒன் பை ஒன்னாக தயாரிக்கிறோன்னு பார்க்கலாங்க. நம்ம நிதானமாக ஒன் பை ஒன்னாக போய்க்கலாங்க. நான் இப்போ கேரட் கட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து குக்கரில் ஒரு விசில் விட்டு தான் நான் வேக வைக்க போகிறேன். இந்த மாதிரி வேக வைக்கிறதால நமக்கு கேரட் வந்து கலர் மாறாமல் இருக்குங்க. இப்போ இது ஒரு விசில் வரட்டுங்க பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து லேசாக தண்ணி இருக்கும், அவ்வளோதான். இப்போ இந்த கேரட்டில் வந்து அந்த தண்ணி நம்ம தாளித்து விடும்போது வற்றிக்கும். இப்போ கேரட் வெந் வெந்துருச்சுங்க, ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக கருணக்கிழங்கு புளிக்குழம்புக்கு இப்போ நான் வந்து கிழங்கு வேக வைக்கிறதுக்காக தண்ணி ஊற்றுறேன். அதே குக்கர்லேயே சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கிழங்கெல்லாம் வேக வைக்கும்போது கொஞ்சம் புளி சேர்த்துட்டா நம்ம சாப்பிடும்போது வாய் நம்ம நம்மன்னு அரிப்பு இல்லாமல் இருக்கும், அதுக்காக சேர்த்துறது தான். இப்போ நான் ரெண்டு விசில் வச்சு கருணக்கிழங்கு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த தண்ணி எடுத்து வச்சுட்டு இதை தோலை உரித்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கிடையில் நான் வந்து கீரை கூட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க, பாலக்கீரைக்கு. அந்த கீரை கூட்டுக்கு வந்து கொஞ்சம் பாசிப்பருப்பு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன், கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த ஒரே குக்கரில் தான் நான் இது எல்லாமே பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம சமையல் ஆரம்பித்தா டக்குன்னு முடிஞ்சிருங்க. இப்போ கூட்டுக்கு தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ரசத்துக்கு தக்காளி ரசத்துக்கு இந்த மாதிரி கொதிக்க வைக்கணும், அப்போ தான் நல்லா சீக்கிரம் கரைக்க முடியும். அதே மாதிரி ரசத்துக்கு இன்றைக்கி மிளகு ரசம் தான் பண்ணுறேன். தக்காளி ரசம் மிளகு ரசம் தான் அதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த கூட்டுக்கும் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வந்து கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இப்போ பாசிப்பருப்பும் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதாவது ஒரு விசில் வச்சா போதும்.
இப்போ வந்து ரசத்துக்கு கலக்கிடலாம். நம்ம வந்து தக்காளி வந்து நல்லா தோல் எடுத்துகிட்டு கரைச்சி எடுத்துக்கிட்டு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டேன். இந்த தோல்லாம் இந்த மாதிரி தக்காளியில் நீக்கிடணும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சு அந்த சீரக மிளகு பூண்டு கலவையை இதில் சேர்த்துடலாங்க ரசக்கலவையில். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்து கையில் நல்லா கரைச்சி விட்டுட்டு தேவையான தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குங்க. கூடவே கொஞ்சம் ரசத்துக்கு மஞ்சள் தூள் சேர்த்து எடுத்து வச்சாச்சு. இப்போ குழம்புக்கு அரைக்கணும். அடுத்ததாக கேரட் பொரியலுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கேரட்டும் தாளிச்சிடலாம். நம்ம இதுக்கடையில் குழம்புக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய் கொஞ்சம், வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் காலையில் கம்மங்கூழ் தாங்க எல்லாருக்கும். அதனால் வந்து நான் கம்மங்கூழும் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். முத நாளே கம்பு இடித்து போட்டேங்க. காலையில் மோர் அடித்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதை கரைச்சிட்டு இருக்கும்போதே எங்கள் பொண்ணு வந்துட்டாங்க. அவங்களும் மார்னிங் இங்கேயே வரேன்னு சொன்னாங்க. எங்கள் குட்டிமா வந்து எனக்கு ப்ரெட் டோஸ்ட் தான் வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க காலையில் வந்து அவங்களுக்கு ப்ரெட் டோஸ்ட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் பாப்பா ப்ரெட் டோஸ்ட் போட்டுட்ருக்கும்போதே நான் குழம்புக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. எல்லாருக்கும் கம்மங்கூழும் இப்போ கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கம்மங்கூழ் குடிச்சிட்டு தான் நான் இப்போ வந்து சமையல் ஆரம்பிக்க போகிறேங்க. கருணக்கிழங்கு புளிக்குழம்புக்கு நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி எடுத்து இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேங்க. சாதாரணமாக நம்ம பாத்திரத்துலேயே சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ குக்கர் இருக்கிறதால அதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் அரைச்ச கலவையை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேங்காய், வெங்காயம், சோம்பு அரைச்சிருக்கேன் இதில். அப்புறம் குழம்பு தூள் போட்டுக்கலாங்க. இது எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸு புளிக்குழம்பு தூள் தாங்க.
இந்த பொடி போட்டு மீன் குழம்பு செஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேங்க.
உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. குழம்பு நல்லா கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அடுப்பில் ஏற்ற போகிறோம். இந்த மாதிரி நம்ம நல்லா தண்ணி விட்டு கலந்து எடுத்துக்கலாங்க. குழம்பு கலவை ரெடியாக இருக்குங்க. குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கெலாம் வெந்தயம் போட்டால் நல்லாயிருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளி நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேங்க. இந்த கலவை வதங்கிட்டு இருக்கும்போதே கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வேக வச்சு நறுக்கி எடுத்து வச்சுருக்க கருணக்கிழங்கு இதோட சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த குழம்பு கலவையை இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதித்து வரணுங்க. அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடணும். அந்த மிளகாத்தூள் வாசம், புளி, தேங்காய் வாசம் இதெல்லாம் பச்சை வாசம் போய் நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்கிறப்ப நம்ம உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு காரம் பத்தலைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு குறைவாக இருந்துச்சுங்க. அதனால் நான் உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இது நல்லா கொதித்து வரட்டுங்க, பார்க்கலாம். நான் கொஞ்சம் நேரம் அடுப்பை நல்லா குறைச்சே போட்டுட்டேங்க. நல்லா கொதிக்க விட்டு இப்போ பாருங்கள், நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை தூவி இறக்கிக்கலாங்க. இதுக்கிடையில் எங்கள் வீட்டில் இப்போ பதினோரு மணிக்கு தர்பூசணி ஜூஸ் ரெடியாக இருக்குங்க.
இப்போ இதை குடிச்சிட்டு இப்போ நான் வந்து ரசம் தாளிக்கிறேங்க. ரசத்துக்கெல்லாம் ஆயில் ரொம்ப விடவே மாட்டேன். சும்மா பேருக்கு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தாளித்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம ரசக்கலவையை இதோட சேர்த்துடலாங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி கொதிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட ரசம் ரெடிங்க. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றிட்டு உடனே தட்டு போட்டு மூடிட்டா கம கம தக்காளி ரசம் ரெடிங்க. அடுத்ததாக கேரட் பொரியல் தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து இப்போ இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க கேரட்டை வந்து சேர்த்துடலாங்க. இப்போ சேர்த்துட்டு அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வந்தால் போதுங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி தண்ணி சுண்டினதுக்கப்புறமா தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கியாச்சுன்னா நம்மளோட கேரட் பொரியலும் டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக செய்யும்போது நமக்கு சமையல் வந்து டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க. அடுத்ததாக இப்போ நான் கூட்டு தாளிக்கிறதுக்கு வாணலி அடுப்பில் வச்சுட்டேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் நான் கூட்டுக்கு எப்பயுமே ஊற்றுவேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்க பாலக்கீரையும் இப்போ சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த பாலக்கீரையை சேர்த்துட்டு ரொம்ப அதிகமாக வதக்கவே வேண்டாங்க. ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும்.
நம்ம இப்போ நெத்தாக வேக வச்சுருக்க பாசிப்பருப்பு சேர்த்துடலாங்க. தேங்காய் கலவை ஊற்றி வேகும்போது இந்த பாசிப்பருப்பு நல்லா வெந்துடும். அதனால தான் நான் இப்படி வேக வச்சு எடுத்திருக்கேங்க.
உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் கலவை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது நம்ம வந்து ஒரு மூடி போட்டுடலாங்க. இப்போ இந்த கலவைக்கு வந்து உப்பெல்லாம் நீங்கள் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பாதி திறந்த மாதிரி நீங்கள் வேக வைங்க. கீரையெல்லாம் எப்பயுமே இப்படி தான் வேக வைக்கணும். இப்போ ஓரளவுக்கு கீரை வெந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவம் வந்த உடனே நம்ம இறக்கிக்கலாம். நம்ம சேர்த்த அந்த பருப்பு, தேங்காய், கீரை எல்லா கலவையும் ஒன்றா சேர்ந்து இப்போ கீரை கூட்டும் ரெடிங்க. இப்போ எங்கள் வீட்டு சமையல் முடிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கொத்தவரங்காய் வத்தலும் பொரிச்சிருக்கேன். கூட இந்த வெயிலுக்கு மோரும் இருக்குங்க. குழம்பு, ரசம், காய் கூட்டு எல்லாமே இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கிடையில் பாப்பாலாம் வீட்டில் இருக்கிறதால ஈவினிங் சாப்பிட்றதுக்கு நான் வந்து கொஞ்சம் பாசி பயிறு வந்து ஊற வச்சுட்டேங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அதையும் நான் சமையல் செய்யும் போதே முடிச்சு போட்டுருவேன். இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு மீதி எல்லாமே வந்து அடுப்படிக்கு வந்துருச்சுங்க. மீதி வந்து கழுவி போட்டுட்டேன்.
இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி வேலை செய்யும்போது நமக்கு வந்து சமையலறையும் சுத்தமாக இருக்கும், சமையலும் வேகமாக நடக்கும், எல்லா வேலையும் நமக்கு கிடுகிடுன்னு ஆயிருங்க.
சாப்பிட்டுட்டு நான் அடுப்பு மேடையெல்லாம் சுத்தம் பண்ணி ஒவ்வொரு நாள் வந்து மத்தியானமே எல்லாத்தையும் சூடு பண்ணி வச்சுருவேன். அந்த மாதிரி தான் எல்லாத்தையுமே மீதி இருக்க எல்லாத்தையுமே நான் சூடு பண்ணியும் எடுத்து வச்சுட்டேங்க. இந்த குழம்பு இட்லிக்கு, சப்பாத்திக்கு எதுக்கு வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் ரைஸ் மீதி இருக்குங்க. இதுக்கடையில் நான் வந்து பாசி பயிரும் சாயங்காலத்துக்கு தாளித்து எடுத்து வச்சிட்டேங்க. மத்தியானம் நான் ரெண்டு மணிக்குள்ளேயே இந்த வேலை எல்லாமே முடிச்சிட்டேங்க.
இந்த மாதிரி நம்ம முடிக்கும்போது நமக்கு டைம் நிறைய கிடைக்குங்க. நம்ம செய்கிற சாப்பாடும் ருசியாக இருக்கணும், சமையலறையும் சுத்தமாக இருக்கணும், அதே சமயத்தில் வேகமாகவும் செய்யணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேங்க. இன்றைக்கி நான் செஞ்ச இந்த சமையல், நான் செஞ்சு காட்டின விதம் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.